உறவுகளே வணக்கம். நான் உங்கள் Gobu sithar பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து பாருங்கள் கொல்லிமலைக்கு வந்திருக்கோம். இந்த பாருங்கள் எப்படி ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு விஷயம் பாருங்கள். மணி பாருங்கள் 10 போச்சு. 10 மணிக்கு கூட பாருங்கள் எப்படி பனி மூட்டமாக இருக்குது. இது வந்து உண்மையிலே சித்தர்கள் இங்கே இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சித்தர்களோட நடமாட்டம் இன்றைக்கி இங்கே இருக்குது. மற்றபடி கடவுள் சக்தி இருக்குது. இதெல்லாம் சொல்கிறது எல்லாமே வந்து உண்மைதான். காரணம் என்னென்னா, ஆன்மீக விஷயமாக யோசித்தோன்னா உண்மையிலேயே இந்த மாதிரி இடம்தான் ஆண்டவனுக்கும் பிடிக்கும், ஆண்டவனை வணங்கின சித்தர்களுக்கும் பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்காக சித்தர்கள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்க எனக்கும் இந்த இடம் தான் பிடிக்கும். மக்களுக்காக, மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நம்ம சித்தர்களோட வழி முறைப்படி நம்ம வந்து இந்த மாந்திரீக தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படின்னு பார்க்க போனால் இந்த இடம், இந்த மாதிரி இடம்தான் நமக்கு வந்து உண்மையிலேயே இந்த பூஜை செய்கிறதுக்கும் சரி, எல்லா விஷயத்துக்கும் சரி, இது வந்து ஒரு சிறப்பான இடம். நன்றி, வணக்கம்.